மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி மக்கள் வேட்பாளர் nuwan bopage அவர்களுக்கு ஆதரவு திரட்டும் மாத்தளை மாவட்ட கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மக்கள் போராட்ட முன்னணியுடைய மக்கள் வேட்பாளர் nuwan bopage அவர்களே, அதே போல மக்கள் போராட்ட முன்னணியுடைய தேசிய நிறைவேற்றுக்குழுவுடைய உறுப்பினர்கள் kalpa rajapaksha, rajeevkanth மற்றும் தோழர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய பெற்றோர்களே, தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மக்கள் போராட்ட முன்னணியின் புரட்சிகர வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, எங்களுடைய நாடு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஒருவரை 8வது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தல் திருவிழாவிலே மூழ்கி இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், 7 தடவைகள் நாட்டிலே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளை தெரிவு செய்துவிட்டு 8வதாக ஒருவரை தெரிவு செய்வதற்காக நாட்டுடைய மக்கள் காத்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு முறை இந்த 7 நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகள் நாட்டுக்கு என்ன செய்தார்கள், இந்த நாடு எங்கே இருக்கிறது என்று சற்று திரும்பி பார்த்தோமானால் தெரியும், இந்த நாடு சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற சூழலிலே 1977ஆம் ஆண்டு ஜெயா ஜெயவர்தன அவர்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவதை தவிர்த்து நாட்டில் எதையும் செய்யக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் ஒரு தனிநபரிடம் குவிக்கின்ற ஒரு கைங்காரியத்தை செய்துவிட்டு சென்றார். அது மாத்திரமல்லாமல் அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நாட்டுக்கு திறந்த பொருளாதாரம் என்ற ஒரு பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தி இந்த நாடு இன்று நாசமாகி போயிருக்கின்ற ஒரு நிலைமைக்கு வித்திட்டவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் தான் இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையினுடைய முதலாவது நபராக இருக்கின்ற ஜெயா ஜெயவர்தன. ஒரு புறத்திலே நிறைவேற்று அதிகாரத்தையும் மறுபுறத்திலே திறந்த பொருளாதார கொள்கையும் கொண்டு வருவது மாத்திரமல்ல, அந்த பொருளாதார கொள்கையை, அந்த அதிகார நலனை, அந்த ஆளும் வர்க்க நலனை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இந்த நாட்டிலே இனவாதத்தை தூண்டி ஒரு 30 வருட காலம் மிக மோசமான யுத்தத்துக்கு வழிவகுத்து லட்ச லட்சக்கணக்கான இளம் தலைமுறையை காவு கொள்வதற்கு வழிவகுத்து இந்த நாடு இன்றும் ஒரு இனவாத நிலையிலிருந்து மீள முடியாத இடத்துக்கு கொண்டு சென்றதற்கு அடிகோலியவராக ஜெயா ஜெயவர்தன இருக்கிறார். அதன் பிறகு அந்த நாற்காலிக்கு வந்த ரணசிங்க பிரேமதாச ஏழை மக்களுடைய தலைவராக, ஒடுக்கப்படுகின்ற மக்களுடைய தலைவராக தன்னை காட்டிக்கொண்டு அதே அதிகாரத்தை, அதே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை முன்னெடுப்பவராக இருந்தார். அதற்கு பின் அவருடைய இறப்புக்கு பின் ஒருவர் கொஞ்ச காலம் வந்துவிட்டு சென்றார். இதெல்லாம் தாண்டி 17 வருடங்களுக்கு மேலாக ஐக்கிய தேசிய கட்சியுடைய அராஜக ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக அதை தீர்க்கப் போகின்றோம், நாட்டுடைய இனவாதத்தை தீர்க்கின்றோம், மாவட்ட சபைகளை தருகின்றோம், மக்களுக்கு இனப்பிரச்சனைக்கு தீர்வை தருகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஒருவரை கொண்டு வந்தார்கள். அப்போது இடதுசாரிகள் எல்லாம் ஒன்று கூடி அவரை நாட்டுடைய ஜனாதிபதி ஆக்கினால் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று சொன்னார்கள். அவர் தான் சந்திரிகா அம்மையார் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது? அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த நாட்டுடைய வளங்களிலே அரச வளங்கள் பெரும்பான்மையான, ஏறத்தாழ நான் நினைக்கின்றேன் 40க்கும் மேற்பட்ட அரச நிறுவனங்கள் தனியார் மயப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு இடம்பெற்றது. அவர் இந்த இனப்பிரச்சனையை தீர்த்தாரா என்றால் இல்லை. இறுதி வரை இனப்பிரச்சனை மாத்திரமல்ல, நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதியை முறை மாற்றுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வந்த சந்திரிகா கடைசி வரைக்கும் 10 வருடங்களுக்கு மேலாக அந்த நாட்களிலே அமர்ந்து நாட்டை தனியார் மயப்படுத்தலுக்கும் தாராளமயப்படுத்தலுக்கும் விட்டு சென்று அந்த திறந்த பொருளாதார கொள்கையின் உச்சத்தை நாட்டுக்கு காட்டிவிட்டு சென்றவராக ஆட்சி அதிகாரத்தை மாற்றிச் சென்றார். அதற்கு பிறகு நாட்டில் ஒரு 30 வார யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இளைஞர்கள் கொண்டு குவிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இனவாத பேரினவாதம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருந்த காலத்தில் தான் ஐயோ தமிழர்கள் யுத்தம் செய்கிறார்கள், பயங்கரவாதம் தலை தூக்கிவிட்டது, சிங்கள மக்களுக்கு நாடு இல்லாமல் போக போகிறது என்று சொல்லிக்கொண்டு மஹிந்த ராஜபக்ச சிங்கள மக்களுடைய மீட்பராக, நாட்டுடைய சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் மீட்பராக ஆட்சி பீடமேறினார். 10 வருடங்களுக்கு மேல் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அடுத்த ஆட்சிக்காக போட்டியிடுகின்ற நிலைமைக்கு அவர் நாட்டை விட்டுச் சென்றார். அவர் என்ன செய்தார்? இனப்பிரச்சனை தீர்க்கப்பட்டதா? சிங்கள மக்கள் சுபிட்சமான நாட்டை, சுபிட்சமான வாழ்வை நோக்கி நகர்ந்தார்களா என்று கேட்டால் இல்லை. அங்கேதான் சிங்கள மக்கள் மிக மோசமாக சுரண்டப்பட்டார்கள். நாட்டுடைய வளங்கள் மிக மோசமாக கொள்ளையடிக்கப்பட்டது. பொருளாதாரம் மிக மோசமான ஒரு இடத்துக்கு கொண்டு சென்றது. அதை தாண்டி அவருக்கு எதிராக இருந்த மக்கள் கோஷங்களை பயன்படுத்தி கொண்டு அந்த மஹிந்த ராஜபக்ச குடும்ப ஆட்சிக்கு எதிராக எழுந்த ஜனநாயக கோரிக்கைகளை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் ரணில் விக்ரமசிங்கோடு கைகோர்த்து கொண்டு நல்லாட்சியை தருகிறோம் என்று ஒருவர் ஆட்சிக்கு வந்தார். அவர் தான் மைத்ரிபால சிறிசேன. பொருளர்விலிருந்து வருகிறேன், விவசாய குடும்பத்திலிருந்து வருகிறேன், இடதுசாரி வரலாற்றிலே இருந்து வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சி பீடமேறிய மைத்ரிபால சிறிசேனவும் ரணில் விக்ரமசிங்கவும் கூட்டு சேர்ந்துதான் நாட்டுடைய கடனை மிக மோசமாக IMF-இடம், உலக வங்கியிடம் 12-14 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் கடன் வாங்கி குவித்தவர்களாக இருந்து கொண்டு மறுபுறத்திலே சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இந்த நாட்டை தாரை வார்க்கின்ற ஒரு அரசியல் பொருளாதாரத்தை முன்னெடுத்தவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே. அதை தாண்டி மீண்டும் அந்த எழுச்சி, அந்த நல்லாட்சிக்கு எதிரான போராட்டம் தொடர்ந்தது. மக்கள் மீண்டும் வீதிக்கு இறங்க துவங்கினார்கள். சிங்கள மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு மீட்பரை நாட்டுடைய ஜனாதிபதி நாற்காலியில் அமர வைத்தார்கள். அவர்தான் கோட்டபாய ராஜபக்ச. அவர் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தார். பொருளாதாரம் தலைகீழாக மாறியது. அதுவரை இருந்த இறக்குமதி பொருளாதாரத்துக்கு இருந்த அமெரிக்க டொலர்கள் எங்களிடம் இல்லாமல் போனது.
உரத்தை தடை செய்தால் விவசாயம் விழுந்து நாசமானது. மக்கள் வாழ முடியாத ஒரு நாடாக, கடனை திருப்பி செலுத்த முடியாத நாடாக, எங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கூட இறக்குமதி செய்து கொள்வதற்கு தொடர் இல்லாத ஒரு நாடாக, வங்குரோத்து நாடாக இந்த நாடு மாற்றமடைந்தது. அந்த மாற்றத்தோடு அதுவரை தங்களுடைய தேசமாக, தங்களுடைய தலைவர்களாக, சிங்கள மக்களுடைய மீட்பராக இந்த இவர்களை பார்த்து, இந்த ஆட்சி அதிகாரத்தை பார்த்து கொண்டிருந்த சிங்கள மக்களுடைய வயிற்றிலே முதலாவது அடி விழுந்தது. கேஸ் இல்லை, பெட்ரோல் இல்லை, உணவில்லை, மருந்தில்லை, நல்ல கல்வி இல்லை என்ற நிலைமை வந்தபோதுதான் இந்த சிங்கள சகோதர மக்கள் விழிப்படைய துவங்கினார்கள். அப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு எதிரான போராட்டம் தொடங்கியது. அந்த போராட்டம் வெறுமனே தங்களுடைய வாழ்வுக்கான போராட்டம் மாத்திரம் இல்லாமல் தங்களுடைய இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு, குறிப்பாக இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை தான் இந்த நாட்டை சீரழித்தது, இந்த பிரதித்துவ ஜனநாயகம் தான் இந்த நாட்டை சீரழித்தது என்று விளங்கிக் கொள்கின்ற அளவுக்கு அந்த போராட்டம் வலுப்பெற்றது. அப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வீதிக்கு வந்த மக்கள் காலி முகத்திலே கூடி லட்சம் லட்சம் மக்களுடைய திரளாக, போராட்ட திரளாக அந்த போராட்டம் வடிவம் பெற்று ஜூலை மாதம் 9ஆம் திகதி காலிமுகத்திடலை கொழும்பை நிலைக்கின்ற லட்ச லட்ச மக்கள் ஒன்று திரண்டு குரல் எழுப்புகின்ற ஒரு 69 லட்சம் வாக்குகளோடு இன்னொரு 20 வருடத்துக்கு இந்த குடும்ப ஆட்சியை அசைக்கவே முடியாது என்ற ஒரு மாயை காட்டிக் கொண்டிருந்த ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிகின்ற, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை தூக்கி எறிகின்ற கோஷத்தோடு ஒரு மாபெரும் போராட்டம் நிகழ்ந்தது. அங்கேயும் என்ன நடந்தது? இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்று சொல்லுகின்ற இந்த சீரழிந்த ஜனநாயகத்துடைய ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் ஒரு சூழ்ச்சிகரமான நரி இந்த நாட்டை சீரழிப்பதற்கு 11 தடவைகள் பிரதமராக இருந்து நாட்டை சீரழிக்கின்ற ஒரு கட்சி, சீரழித்த பொருளாதார அரசியல் கொள்கையை முன்னெடுத்த ஐக்கிய தேசிய கட்சியுடைய செல்ல பிள்ளையாக வளர்ந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய வளர்ப்பு பிள்ளையாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க பின்கதவு வழியாக ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிறார். அதனுடைய தொடர்ச்சி இன்று என்ன நடந்திருக்கிறது? இந்த நாடு ஏறத்தாழ இன்று 70 லட்சம் மக்களுக்கு உணவில்லாத நாடாக, நாட்டில் வாழக்கூடிய 30 லட்சம் 35 லட்சம் குடும்பங்கள் நிவாரணம் வேண்டி பிச்சை எடுக்கின்ற நாடாக, பாடசாலைக்கு செல்கின்ற பிள்ளைகளில் 26% மேலான பிள்ளைகள் மந்தபோசனமுடைய, அதாவது 4 பிள்ளைகள் ஒருவர், இங்கே மலையகத்தில் 2 பிள்ளைகள் ஒருவர் மந்தபோசனத்தோடு வாழக்கூடிய நாடாக, ஏறத்தாழ 29 லட்சம் பெண்கள் தங்களுடைய அன்றாட வாழ்வுக்காக நுண்கடனை பெற்றுவிட்டு அதை கட்ட முடியாமல் கடந்த காலங்களில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் தற்கொலை செய்துகின்ற ஒரு நாடாக, 30-35% மேலான பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்ல முடியாமல் தங்களுடைய கல்வியை இடைநிறுத்தி விட்டு செல்கின்ற நாடாக, ஏறத்தாழ இன்று ரணில் விக்ரமசிங்க சொல்கின்ற சுபிட்சமான நாடு, மீட்சி பெற்ற பொருளாதாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 13 லட்சம் குடும்பங்கள் மின்சாரம் இல்லாமல், கடந்த வாரம் ஒரு தந்தை, ஒரு 3 பிள்ளைகளுடைய தந்தை தன்னுடைய மின்சாரத்தை துண்டித்ததற்காக தற்கொலை செய்து கொள்கின்ற துர்ப்பாக்கிய நிலைக்கு செல்கின்ற நாடாக இந்த நாடு மாறியிருக்கின்றது.
அது மாத்திரமல்ல, இன்று வைத்தியசாலையில் மருந்துகள் இல்லை. இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டது போல மிக தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்ததனால் 29க்கும் மேற்பட்டவர்கள் கண் பார்வை இழந்திருக்கக்கூடிய சுகாதாரத்தை கொண்ட ஒரு நாடாக இந்த நாடு மாறியிருக்கிறது. எனவே நல்ல சுகாதாரம் இல்லாத, நல்ல கல்வி இல்லாத, உணவு இல்லாத, வாழ முடியாத வங்குரோத் நாடாக மாறியிருக்கின்ற சூழ்நிலைதான் ஒரு நிறைவேற்று அதிகார நாற்காலிக்கு இன்னொருவரை, இன்னொரு பொம்மையை, இன்னொரு கோமாளியை அமர்த்துகின்ற ஒரு தேர்தலை நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். இந்த சூழ்நிலை தான் எல்லோரும் எங்களை ஆட்சிக்கு அமர்த்துங்கள். පෝසත් රටක් ජීවිත ලස්සන ජීවිතයක් පුළුවන් ශ්‍රී ලංකා හැමෝට ජයක් என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இந்த நாட்டை எங்களிடம் தாருங்கள், நாங்கள் இந்த நாட்டை மாற்றி காட்டுகின்றோம் என்று ஒரு அணி புறப்பட்டிருக்கின்ற போதுதான் இந்த நாட்டிலே கடந்த 40-50 வருடங்களுக்கு மேலாக நாட்டுடைய மக்களுடைய எழுச்சிக்காக நாங்கள் தெரியும், நான் இவ்வளவு நேரம் குறிப்பிட்ட ஒரு பக்கம் மக்கள் வேறு துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போதுதான் நாட்டுடைய பணக்கார வர்க்கம் லட்ச லட்சமாக கோடி கோடியாக மில்லியன் ட்ரில்லியனுக்காக சம்பாதிக்கின்ற பொருளாதாரம் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த 3 வருடங்களிலே நாட்டுடைய 100 கம்பெனிகளுடைய வருமானம் 700 பில்லியனை கடந்திருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் 4 பில்லியன் ரூபாய்க்கு மேல் நாட்டுடைய வருமானத்தை வெளிநாடுகளை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச குடும்பம் உகண்டாவில் பறிக்க சொத்துக்கள் அளவு இன்னும் யாருக்கும் தெரியாது. மறுபுறத்திலே வரி ஏய்ப்பு என்பது மிக மோசமாக நாட்டுடைய பணக்காரர்கள் கோடிக்கணக்கான ரூபாய்களை வரி ஏய்ப்பு செய்வதோடு மாத்திரமல்லாமல் கடன் பெற்ற கடனை திருப்பி செலுத்த முடியாதவர் செலுத்தாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு பணக்கார வர்க்கம் அங்கே நலன் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் எங்களுடைய நாட்டிலே மிக தெளிவாக ஒரு வர்க்க முரண்பாடு, உழைக்கும் மக்களுக்கும் ஆளும் வர்க்கத்துக்கும், கோடி கோடியாக சம்பாதிக்கின்ற பணக்கார வர்க்கத்துக்கும் ஏழை மக்களுக்கும் இடையிலான முரண்பாடு என்பது மிக வலுவாக இருக்கிறது. எனவேதான் இந்த முரண்பாட்டை தீர்ப்பதற்கு ஒரே ஒரு வழி மாத்திரம்தான் எங்களிடம் இருக்கிறது. அந்த வழிதான் ஒரு சோசலிச சமூக கட்டமைப்பை, எல்லோரும் சமமாக வாழக்கூடிய, எல்லோரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய, எல்லோரும் சுகாதாரத்தோடும் நல்ல கல்வியோடும் வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்ட வேண்டுமானால் அங்கே ஒரு சோசலிச சமூக கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு தான் மக்கள் போராட்ட முன்னணி கடந்த காலங்களிலே நாட்டிலே இயங்கி வரக்கூடிய இடதுசாரி கட்சிகளையும் காலிமுகத்திரள் போராட்டத்திலே வெறுமனே போராட்டத்துக்கு வந்தவர்கள் அல்ல, காலிமுகத்திரள் போராட்டத்திலே நாட்டுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை மாற்றப்பட வேண்டும், நாட்டுடைய இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், நாட்டுடைய சாதாரண மக்களுக்கு பொருளாதார நீதியும் சமூக நீதியும் கிடைக்கக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். 30 வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இனப்பிரச்சனைக்கு தீர்வினை வழங்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாட்டிலே வாழக்கூடிய உழைக்கும் மக்கள் கைகளிலே அதிகாரம், மக்களுடைய அதிகாரம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோஷ்டியோடு வந்த காலிமுகத்திரள் போராட்டக்காரர்கள் இணைத்துக் கொண்டு மக்கள் போராட்ட முன்னணியாக வெறுமனே ஒருபுறம் ஆளும் வர்க்கத்துக்கு அதிகாரத்துக்கு தங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்ற போது நாட்டில் வாழக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தேசத்தை கட்டுவதற்காக நாட்டிலே இருக்கக்கூடிய விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், கூலி உழைப்பாளர்கள், மாணவர்கள், புத்திஜீவிகள் இணைந்து வாழக்கூடிய சுபிட்சகம் வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டி வளர்ப்பதற்காக கொள்கை திட்டத்தோடு மக்களுக்கான மக்களுடைய கொள்கையை முன்வைத்து மக்கள் போராட்ட முன்னணி இன்று தேர்தல் களத்தில் இருக்கிறது. இது வெறுமனே தேர்தலோடு முடிகின்ற போராட்டம் அல்ல. 22ஆம் தேதி மீண்டும் நாட்டில் வாழக்கூடிய தமிழ் மக்கள், முஸ்லிம், சிங்கள, மலையக மக்களுடைய விடுதலைக்கான போராட்டமாக நாட்டில் வாழக்கூடிய விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், கூலி உழைப்பாளருடைய போராட்டத்தை 22ஆம் தேதியிலிருந்து எங்களுக்கு நல்ல உணவு, நல்ல கல்வி, இலவச சுகாதாரம் கான போராட்டமாக, வரி ஏய்ப்பிலிருந்து மக்களை மீட்கின்ற போராட்டமாக அந்த போராட்டத்தை முன்கொண்டு செல்வதற்கான ஆணையை கேட்டு வெறுமனே ஜனாதிபதி நாற்காலிக்கு நபரை அமர வைப்பதற்காக அல்ல, தொடர்ந்தும் இந்த உழைக்கும் மக்களுடைய போராட்டத்தை கொண்டு செல்வதற்கான ஆணையை, அங்கீகாரத்தை நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களிடம் வேண்டிதான் மக்கள் போராட்ட முன்னணி இந்த தேர்தல் களத்தில் இருக்கிறது. எனவே நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் nuwan bopage வெல்வதற்கல்ல, அவர் கொண்டு செல்கின்ற இந்த கொள்கையை எதிர்காலத்தில் முன்னேறி செல்வதற்கான வாக்காக அமையும். எனவே நாட்டுடைய அனைத்து உழைக்கும் மக்களையும் மக்கள் போராட்ட முன்னணியோடு கைகோர்க்குமாறு வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.